தமிழகத்தில் பரமக்குடி நகரம் என்பது மிகவும் முக்கியமான நகரங்களில் ஒன்று. அந்த பரமக்குடி மாநகரில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கால்நடைகள் மற்றும் காய்கறிகள் விற்பதற்காக சந்தை கூடுகிறது. அந்த சந்தை காலகாலமாக பல நூறு ஆண்டுகளாக கூடி வருகிறது. இந்த சந்தைக்கு ஆடுகளையும் மாடுகளையும் விவசாயிகள் பக்கத்து ஊர்களிலிருந்து எல்லாம் கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்வது வழக்கம். அப்படிப்பட்ட பெரிய சந்தை பரமக்குடியிலே இருந்தபோதும் அதில் போதுமான நவீன வசதிகளும் எதுவும் இல்லாததால் திறந்த வெளியிலேயே காய்கறிகள் மற்றும் கால்நடைகளை வைத்து விற்பனை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தது. அது நீண்ட நெடுங்காலமாக அந்த குறை நீக்கப்படாமலே இருந்தது. சமீபத்தில் தான் அந்த குறையை நீக்கும் பொருட்டு பரமக்குடி நகராட்சியில் ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். தினமும் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பல்வேறு பணி நிமித்தமாக பரமக்குடி நகருக்கு வந்து செல்கின்றனர். அப்படிப்பட்ட இந்த வாரச்சந்தையினுடைய நிலை மிகவும் வசதி குறைவாக இருந்ததனால் அதை மாற்றுவதற்காக சந்தை வளாகத்தில் கூரை வசதியின்றி வியாபாரிகள், மக்கள் மழை வெள்ள வெயிலால் சிரமம் அடைந்தனர். இது குறித்து பொதுமக்கள் குறை இருந்து வந்தது. எனவே அதை சரி செய்ய நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் ஆன நிதி ஒதுக்கீட்டில் பதிமூணு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த சந்தையை புதுப்பித்து பல்வேறு வசதிகளை உருவாக்குவதற்காக ஒதுக்கப்பட்டது.
ஆ சுண்டல் எவ்வளவு?
இதில்
இல்லை, நான் கொண்டக்கடலை.
பிரமாண்ட கூரையுடன் கூடிய கடைகள் கட்டப்பட்டு வருகிறது.
ஆ எவ்வளோ? வருவேன், ஆஃபீஸ் வரையில ஆஃபீஸ் வரையில பார்ப்பேன். நான் போடுறேன் ஆஃபீஸ் வரையில.
இப்பணிகளை நகராட்சி நிர்வாகமும் விரைந்து முடிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறது.
ஏ அதெல்லாம் நீ பாட்டு வேலையை பாரியா. ஆ பாப்போம்.
அதற்காக அதிகாரிகளும் தலைவரும் இந்த இந்த வாரம் சந்தையில் நடக்கக்கூடிய வேலையை மேற்பார்வையும் செய்தார்கள்.
ஆ வாங்கய்யா.
அந்த சந்தையிலே இடம் இல்லாமல் ஆடுகளை
நாளா நான் சும்மா பார்க்குறேன், நான் சும்மா பார்க்கத்தான் வந்தேன்.
கண்ட இடங்களிலும் நிறுத்தி வியாபாரம் செய்து வருவதைத்தான் நாம்
எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்க? வர்றதுக்கு ஏதாவது கட்டணம் கொடுக்கணுமா?
இங்கே கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம்.
விற்கிறதுக்கு ஐம்பது ரூபா. ஒரு ஆட்டுக்கு ஐம்பது ரூபா.
ஆடுகள் தான் இந்த சந்தையிலே முக்கிய இடம் வகித்து வருகின்றன.
நான் அடுத்த வாங்கிட்டு போகல.
இந்த காலை வேளை, அதனாலோ என்னவோ மாடுகள் இங்கு எதுவும் வந்ததாக தெரியவில்லை.
ஆ ஆமாம், ஒரு ஆட்டுக்கு ஒரு இடத்துல தானே வரி போடணும்.
மாடுகளுக்கு வேறு இடம் ஒதுக்கியிருக்கிறார்களா, அல்லை
ஒன்றுத்து ரெண்டு வரி போட்டு. ஆ நீங்கள் எந்த ஊர்? ஆ கோரக்குறிச்சி.
மாடு இங்கே இந்த சந்தையிலே விற்பனை செய்வதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆம், சந்தை வேலை ஓரளவு சீக்கிரம் முடிந்து சந்தை
வந்து பார்க்குறேன். இன்னைக்கு தான் சந்தையை வந்து பார்க்குறேன். ஆமாம், நான் ப பாம்புக்குறேன். வழியில் வரோம். ஊரில் எல்லாம் தங்கிட்டு ஆடெல்லாம் வச்சு மாடுகளுக்கெல்லாம் கூளங்கெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் காட்டிட்டு தான் வருவாங்க எல்லாரும்.
விரைந்து சீரும் சிறப்புமாக கலகலப்பாக நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
வந்தேன்.
வேலை நடக்கட்டும், வாழ்த்துக்கள்.
சும்மா இதெல்லாம் புதுமையான இல்லை, நம்ம பார்க்கறதுக்கு விற்க நான் இது வரைக்குமே பார்க்கல வாழ்க்கையில்.
இந்த பரமக்குடி நகரம் மற்ற நகரங்கள் போல இல்லாமல் முன்மாதிரியான நகரம்.
எழுபத்தி மூணு வயசாகுது, இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஆம், இங்கே சினிமா திரையரங்குகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு சீர்திருத்தமான நகரம்.
ஆ பாம்பு
ஆம், இதர நகரங்களிலெல்லாம் ஓரளவு ஒன்று அல்லது இரண்டு திரையரங்குகளாவது இருக்கும்.
இந்த கட்டடம் தான் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்களா? சந்தையும் அப்படித்தானா? இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுக்கு ஏதாவது ஒரு அரங்கம் கட்டுறதா சொன்னாங்களே,
இங்கு திரையரங்குகளே இல்லாமல் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நகரமாகவும் இருந்து வருகிறது.
ஸ்டேடியம். அது எங்கே எந்த இடத்துல? இல்லை அந்த இருந்து ஸ்டாலின் பையன் இப்போ பண்ணுறாருல்ல, ஸ்டாலின் பையன் இப்போ புதுசாக பண்ணுறாருல்ல.
அதேபோல் நகரத்தின் மையத்தில் அல்லது மற்ற இடங்களிலும் எவ்வித அரசு மதுபானங்களும் விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் கடைகளும் எதுவும் இல்லாமல் மிகவும்
ஆ இல்லை, அவர் தான் துணை முதல்வர். முரசொலியில் முரசொலி வந்து அவர் அவருடைய மரும, இது கலைஞருடைய மருமகன் தான் காக்கா
முன்மாதிரியான நகரமாகவே இருந்து வருகிறது. அதைவிட ஒரு பெரிய சிறப்பு, மற்ற ஊர்களிலெல்லாம் சிலைகள் கண்ட இடங்களிலும் வைத்து அரசியல்வாதிகளுடைய பங்களிப்பாக புதிது புதிதாக வைத்து கொண்டிருப்பார்கள்.
என்னமோ ஒரு சரி.
இங்கு இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய இந்தியாவுடைய தந்தை காந்தி மகான் ஒருவருக்குத்தான் காந்தி சிலை என்ற இடத்திலேயே காந்தி சிலை நிறுவப்பட்டு இருந்து வருகிறது. அதை தவிர்த்து வேறு யாருக்கும் அல்லது வேறு அரசியல் தலைவர் எவருக்குமே வந்து இல்லாத ஒரு சிலை வைக்கப்படாத ஒரு சிறந்த முன்மாதிரியான நகரம் என்று இந்த நகரத்தை சொல்லலாம். ஆனால் எல்லா விதமான வளர்ச்சிகளிலும் அடுத்தடுத்து பரமக்குடி நகரம் வளர்ச்சி அடைந்து வருகிறது. தன்னுடைய வளர்ச்சியிலே சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்ய விரும்புகின்றோம். ஆம், கட்டடங்கள் பக்கத்தில் கட்டியிருக்கிறது. அதுவும் இந்த அரசு நிதியிலே இந்த சந்தையை ஒட்டி கட்டப்பட்ட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்களாகத்தான் இருக்கிறது. அவற்றின் மூலமாகவும் ஒரு வாரம் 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 அல்லாமல் தினசரி வியாபாரம் செய்ய ஏதுவாக அந்த கடைகளும் ஓரளவு சந்தை வளாகத்திற்குள்ளேயே கட்டப்பட்டிருக்கிறது. மிகவும் சிறப்பு. அதுவும் பெரும்பாலும் இந்த வார சந்தை அன்று தான் ஏதாவது பொருள், முக்கியமான பொருட்களை வாங்க எல்லாரும் வருவார்கள்.
ஆ சும்மா பார்க்கறது தான்,
ஆனால் இது மாதிரி கடைகள் இருக்கும் பொழுது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்கள் மாதிரி நிறைய கடைகள் அந்த கட்டடங்களில்
இன்னைக்கு தான் வந்திருக்கேன் எழுபது வருஷம் கழிச்சு.
வாடகைக்கு நகராட்சி அதன் மூலமும் அந்த இடத்தை மெருகூட்டி வியாபார ஸ்தலமாக வளர்த்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் வாழ்த்துக்கள். மேலும் இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்ய எத்தனித்துக் கொண்டிருக்கின்றேன்.
அண்ணா கொஞ்சம் என்ன உள்ள கொண்டு போகலையா?
ஆம், ஆடுகளை பாருங்கள். நன்றி. யூடியூப் சங்கர்.